Hi guys, welcome to my channel. நம்ம சேனலில் பார்க்க போகிறோம்னா புதுசாக வந்திருக்க நொரோட்டா ஈவெண்ட்டை தான் ஸ்பின் பண்ணி எடுக்க போகிறோம். வாங்க ஸ்பின் பண்ண போகலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரீ ஸ்பின்லேயே போட்டு நாமத்தைன்னா நாம கோவிந்தா கோவிந்தா. அடுத்த ஸ்பின்னு போடு, வேறு லெவலில். அடுத்த ஸ்பின்னு குளோவாலா. இவனுங்க இப்படி தாங்க ஆசை காட்டுவானுங்க, நம்பிடாதீங்க, மோசமானவனுங்க Garena. அடுத்தது கோவிந்தா கோவிந்தா போட்டானுங்க நாமத்தை. அடுத்த நூறு கொடுங்கடா. தான் டோக்கனா? ஆட்டாடி எமோட்டா? ஓகே பரவாயில்ல விடுங்க, நூறு டைமண்டுக்கு ஒருத்த தாங்க எமோட்டு, வேறு லெவலுங்க. அடுத்த ஸ்பின் தயவுசெய்து சொல்கிறேன், இரநூறுவா மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க, நமக்கு செம்ம லாஸ் ஆகிடும். ஒரு ஸ்பின்னவே பண்ணுங்க, அதிலே கொடுத்துருவானுங்க Garena. நிறைய ஸ்பின் பண்ணுறோன்னு நினச்சி. ஆனால் நீங்கள் மட்டும் இரநூறு இரநூறுவா பண்ணிங்கன்னா சொத்தை எழுதி தான் வைக்கணும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துலேயும் கோவிந்தா கொடுக்குறானுங்க, நம்ம நாமத்தை போட்டு அனுப்புகிறானுங்க. அடுத்த ஸ்பின் இதுலேயும் நாமம். அடுத்த ஸ்பின் போடு, கொடுங்கடா இதில் போடு, வேறு லெவலு. ஃபஸ்ட்டில் ஆசை காட்டுவீங்க, நீங்கள் அவ்வளோ நல்லவனுங்களே கிடையாது, உங்களை நம்பவே மாட்டேன்டா Garena. டேய் உங்களை மட்டும் நம்ப மாட்டேன்டா, மோசமானல்றா நீங்கள். கொடுத்துருவானுங்க. இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்கும் ஆசை காட்டினானுங்க. ஆசை காட்டி காட்டி நம்பி இந்த ஈவெண்ட்டில் கை வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு போட்டானுங்க ஒரே வையா நாமத்தை, நம்ம சொத்து கித்த எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து யாருமே இந்த ஈவெண்ட்டே எடுக்காதீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை கதற விட்டானுங்க, கதற கதற. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லை ரொம்ப லென்த்தாக வந்துச்சு, எப்படி பார்த்தாலும் ஒரு மணி நேரத்தை வீடியோ வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் குறைச்சி ஷார்ட்டாக அவனுக்கு கொடுத்து அவனுக்கு நல்லவனாக காட்டியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்பி எடுத்துடாதீங்க, வேணவே வேணாம். இந்த ஈவெண்ட்டை மட்டும் அழகாக பார்த்தோமா, ஆ நொரோட்டா நல்லா இருக்காம்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே போயிடுங்க. இந்த ஈவெண்ட்டில் ஸ்பின் பண்ணலாம் அப்படின்னு நம்பி மட்டும் வரவே வராதிங்க. நம்மக்கிட்ட குறைந்த கொச்சி வாய் வேறு குழந்தை ஃப்ரெண்ட்ஸ், சாரி ஃப்ரெண்ட்ஸ். குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் டைமண்ட் வாங்கிட்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொத்து எழுதி வாங்கிட்டானுங்க. மொத்தமாக மட்டும் டாப்அப் பண்ணுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொஞ்சமாக டாப்அப் பண்ணுறேங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுப்பானுங்க அவனுங்க. டாப்அப் நம்ம நிறைய பண்ணுறேன்னு நினச்சி மொத்தமாக மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. யாருமே இந்த ஈவெண்ட்டில் கையே வைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த நாலு டோக்கன் கூட டப்பு டப்புன்னு கொடுத்துட்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த ஒரு டோக்கனுக்கு என்னை இழுத்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டானுங்க. நம்பி இந்த ஈவெண்ட்டில் கையை வைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பெண்டல் ஒரு வழியாக எடுத்துட்டேன் உங்களுக்காக. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வந்து இதுக்கப்புறம் ரெடீம் கோட் கொடுக்கலான்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு. இதுக்கு ஒன் கே ரீச் ஆயிடுச்சுன்னா வியூஸு கண்டிப்பாக கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெடீம் கோடு நே டேரெக்டாக லைவாக கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.